உயர்நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Chowkidar, office assistant, residential assistant, room boy, sweeper, gardener, waterman, sanitary worker, watchman. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து ஒன்று வைக்கிறாங்க, சரிங்களா? அதுக்கு வந்து உங்களோட டேட்டு, எந்த பிளேஸு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. எந்த பேஜ் அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் கேம்பஸில் தான் உங்களுக்கு இந்த முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து நடக்க இருக்குது. இதுக்கு எந்தெந்த மாதிரி சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல நீட்டான ட்ரெஸ்ஸு போட்டிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹால் டிக்கெட் ஒரிஜி இந்த ஹால் டிக்கெட்டோட ஒரு ஐடி ப்ரூஃப் ஒரிஜினல் கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாமே கொண்டு போகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸ் ஒரு செட்டு வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னெல்லாம் ஒரிஜினல் சப்மிட் பண்ணீங்களோ அதோட ஜெராக்ஸ் காப்பி செல்ஃப் அட்டஸ்டோட வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Aadhaar card, PAN card, voter I D இந்த மாதிரி இதில் கண்டிப்பாக வச்சுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டிசி, எட்டாம் கிளாஸு, டென்த்து இல்லை ஹையர் செகண்டரி முடிச்சிருந்தீங்கன்னா அதோட டிசி கண்டிப்பாக வேணும், கம்பல்சரியாக வேணும். அந்த டிசி இல்லைன்னா உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா education qualification tenth, twelfth, diploma etcetera அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேலிடு டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால், if available அப்படின்னா கண்டிப்பு கிடையாது, இருந்தால் டிரைவிங் லைசன்ஸு, கார் ஓட்டுற லைசன்ஸ் இருந்தால் நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இதில் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் நீங்கள் கொடுத்துருப்பீங்கல்ல, அது இருந்தால், சரியா, கண்டிப்பு கிடையாது, இருந்தால். குக்கிங்கு, ஹவுஸ் கீப்பிங்கு, ஃபுட்டு, அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை டூப்ளிகேட்டை ரெடி பண்ணிடாதீங்க. ஒரு என்கொயரி வெரிஃபிகேஷன் வைப்பாங்க, அதில் ஏதாவது மாட்டினீங்க அப்படின்னா வேலை காலியாயிரும் பார்த்துங்க. அதனால் இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? டூப்ளிகேட்டாக மட்டும் கொடுத்துடாதீங்க. ஏதோ நமக்கு கிடச்சிரும் அப்படின்னு அந்த குறுக்கு வழியை யூஸ் பண்ணிடாதீங்க, மாட்டிக்கிருவீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருந்தால், அது டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் வேறு ஏதாவது க கம்ப்யூட்ரு, டைப்பிங்கு இந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதை கொடுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் இருந்தால், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் ஒன்றுலேருந்து எட்டு வரையா இருந்தால் கொடுத்துடணும். அது விடோ ஆதரவற்ற விதவை இருந்தால் கொடுக்கணும். அது ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்டில் பிஎஸ்டிஎம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தது, எக்ஸ் சர்வீஸ் மேனு, அதுக்கடுத்து விதவை, அடுத்து ஹேண்டிகேப்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா இன்டர் கேஸ்ட் கலப்பு திருமணம், இந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா ப்ரியாரிட்டியில் கூட அங்கே ஆப்ஷனில் கொடுத்தீங்கன்னா கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து ரெண்டு கேரக்டரு, அதாவது கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணும்போது யார் பேரை கொடுத்தீங்களோ அதை கொடுங்க. நீங்களா இப்போ புதுசாக ஒரு பேர் கொடுக்க வேண்டாம். ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணும்போது ரெண்டு பேர் கொடுத்துருப்பீங்க, அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டர் கேண்டிடேட் சர்டிஃபிகேட் வந்து வாங்கிட்டு போகணும், சரிங்களா? அதுக்கடுத்து நீங்கள் ஏற்கனவே ஆல்ரெடி வேலை பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா என்ஓசி சர்டிஃபிகேட் வந்து வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து தெளிவாக ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டும் எப்படி எப்படிலாம் கொண்டு போகணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக வந்து சொல்லிடுவோம், சரிங்களா? தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள்.